நான் இப்போ எங்களோட ஆட்டுக்கட்டைக்குள்ள நிற்கிறேன். ஆடுகள் வெளியே மேய போய்த்தினோம். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலினிது நான் முழக்கம் திரு. நாங்கள் என்ன செய்யணாங்கன்னா, எங்களோட இன்னொரு வணிகம் வந்து இந்த மண்புழு வளர்த்து விற்கிறோம் நாங்கள். அப்போ அதுக்கு இந்த கொஞ்சம் காலமாயின இது இருக்குல்லோ ஆட்டுப்புழுக்க, அதாவது அதில் இருக்கிற ஒரு வெக்கி எல்லாம் அடங்கி தமிழில் சொல்ல போனால், அப்போ அதில் இருக்கிற வாயு எல்லாம் வெளியே போய் அது ஒரு சமநிலைக்கு வரும் மட்டும் வச்சிருந்துட்டு போட்டால் தான் மண்புழு வந்து வீரியமாக வளரும். அப்போ நான் இப்போ இதில் இருந்தது, இது இப்போ போன வருஷத்து இது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இது கிட்டத்தட்ட இப்போ 2 அடி உயரத்தில் இருக்குது. என்னென்னா நாங்கள் குளிர் தானே கனடாவில், அப்போ அவைகளுக்கு பெட்டிங்கன்னு சொல்லி அப்போ ஆடு இருக்க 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 நான் இப்போ ஊரில் மாதிரி ஆட்டை வந்து பரன் மாதிரி வச்சு வளர்க்கலாது. இங்கே வந்து அதுக்கு பெட்டிங் போடணும். இந்த குளிர் தானே சரியான. அப்போ குளிருக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொண்டிருப்போம். ஒரு 3 நாளைக்கு ஒருக்கா மேலே ஒரு 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு போட்டு கொண்டிருப்போம். அப்போ அப்படி போட்டு இப்போ இது ஒரு 3-4 அடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அப்போ இதை வந்து கிள்ளி நான் இதுக்குள்ள மண்புழு வளர்க்குறபடியாக இப்படி ஒரு பிளாஸ்டிக் பெட்டிக்குள்ள கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேப்பரை பிச்சு போட்டு, பேப்பர் ஸ்ப்ரெட் பண்ணுறேன்னு சொல்கிறது, அதை பிச்சு போட்டு கீழே போட்டிருக்கேன். என்னென்னா கீழே இருந்து கொஞ்சம் ஈரப்பதனாக இருக்கணும்னு சொல்லி. அப்போ தான் மண்புழுக்கள் வந்து ஒரு தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரம் ஒரு ஈரப்பதனாக இருக்கணும், மொய்ஸ்டர்னு சொல்லி அப்படி இருக்கணும். அப்படி இருக்கிறதுக்காண்டி நான் இப்போ இதை கிண்டி கீழே இருக்கிற அந்த அடி படையலன்னு சொல்லிடணும், அப்படி அள்ள போகிறேன். அள்ளி போட்டு காட்டுறேன். நான் மட்டும் இருக்கிறபடியாக நான் தான் கேமராவும் எடுக்கணும். அப்போ நான் எடுத்து போட்டு காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா, இதை வெளியில் எடுத்து கொண்டு வந்துட்டேன். தோல் மாதிரி மரத்தூள்கள் வைக்கோல் எல்லாம் என்ன இருக்குதோ அதெல்லாம் போடுவோம். இது படபடையாக வந்திருக்கு பாருங்க. இப்படி இப்படி ஒவ்வொரு ஒரு லேயர் லேயராக வந்திருக்கு. அப்போ இது வந்து ஓரளவு மக்கிட்டு, அப்போ இனி மண்புழு இதை வந்து வடிவாக அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு திருப்பி சாப்பிடும். அது பிறகு மண்புழு சாப்பிட்டா பிறகு அது மண்புழு உரமாக வரும். அப்போ இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்கு, ஒரு 3000 மண்புழு வேணுமாம்னு சொல்லி. அப்போ அதுக்கு நாங்கள் இதுக்குள்ளே வச்சு போட்டு ஒரு இந்த பெட்டியோடையே இதை விற்று விட்டுருவோம். சுகர் மேப்பிள்னு சொல்லி இந்த மேப்பிள் மரம் இருக்குல்லோ, கனேடிய தேசிய மரம் வந்து மேப்பிள்னு சொல்கிறது. இது அதில் சுகர் மேப்பிள்னு சொல்கிறது. கொஞ்சம் கத்திரிப்பூ கலரில் இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் இனிப்பான இலைகள் மற்ற இலைகளை விட. அப்போ இதை வந்து நாங்கள் மேலே பரவி போட்டு என்ன நாங்கள் கொஞ்சம் மண்புழுக்களுக்கு இருட்டாமல் இருக்கணும், அதே நேரம் ஈரப்பதனாக இருக்கணும், நான் முந்தி சொன்ன மாதிரி. அப்போ நான் உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி சிவப்பு மண்புழுன்னு சொல்கிறது தமிழில்.
அதை வந்து இங்கிலீஷில் வந்து ரெட் விக்லர்ன்னு சொல்லி சும்மா அந்த கொலோக்கியல், அதாவது சும்மா சொல்கிறாக்கள் சொல்லுவினம், ரெட் விக்லர் வார்ம்ஸ்ன்னு சொல்லுவினம். வார்ம்ஸ்ன்னா புழு, ரெட் விக்லர் வார்ம்ஸ்ன்னு சொல்லுவினம். ஆனால் அதோட சயின்டிஃபிக் நேம் வந்து ஐசீனியா ஃபெடிடான்னு சொல்கிறது. அது நான் இங்கே இந்த கண்டெய்னருக்குள்ள எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்கு காட்டுறதுக்காண்டியும் இதுக்குள்ளே விடுறதுக்காண்டியும். இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா சிவப்பு மண்புழு. அப்போ இதை போடுறேன்னு பாருங்க. இது வந்து அவையில் இருட்டுக்குள்ளே இருக்கிறதுக்காண்டி அவைக்கு ஏற்ற மாதிரி செய்து வச்சிருக்கிறோம். எங்கட பெரிய மண்புழு செய்கிற அங்கே பண்ணையில் இருந்து மண்புழு செய்கிற அதை மண்புழு உரம் எப்படி செய்கிறேன் நான் பிறகு காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு இதில் 150 இருக்கும் நினைக்கிறேன். 150 மண்புழு இருக்கும். இதை எடுத்து இதுக்குள்ளே வச்சிருக்கிறேன். இதில் போட்டுட்டு இதுதானே போட்டுட்டேன். ஓகே, இவியல் என்ன செய்வினோம்டா, இனி இதை பார்த்தீங்கன்னா இனி வளருவினம். இவை கொஞ்சம் இவையல் சின்னாக்கள்லாம். அப்போ இவை வந்து மேலே இருந்து கீழே எல்லாம் அரிச்சு அரிச்சு சாப்பிட்டு கொண்டு போவினம். அப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 மண்புழு விடுவன். ஒரு 40 நாளில் வந்து இவையில் ஒவ்வொரு 20 நாளுக்கும் ஒருக்கா டபுள் ஆகி கொண்டு போவினோம், அல்லது கூட ஆகிக்கொண்டு போவினோம். இப்போ நாங்கள் ஒரு கொஞ்ச நாளில் என்னென்னு பார்த்துட்டு எவ்வளோத்துக்கு என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு இவையை வந்து திரும்ப இப்படியே நாங்கள் இந்த பெட்டியோடையே கொடுத்துருவோம். அப்போ அடிக்கடி இவையின் டெம்பரேச்சரை மானிட்டர் பண்ணி கொண்டிருப்போம். ஏனென்றால் மண்புழு உற்பத்தி வந்து இவைக்கு முக்கியம் வந்து இந்த ஈரம், அதாவது வெப்பம் சரியான முக்கியம். அப்போ மண்புழு உரம் செய்கிறது வித்தியாசம், இது சரியான அவை இந்த இவியல் ரீப்ரொடக்ஷன் பண்ணுறது, அதாவது திரும்ப அவை உற்பத்தி ஆகிறது, இது வந்து அதுக்கு வெப்பம் வந்து சரியாக இருக்கணும். அப்போ இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டுண்ட இப்போ இங்கே கோடகாலம் தானே, நிலக்கீழ் குடியிருப்பு வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இதை மேலே மூடி விட்டுருவோம். அப்போ அங்கே எங்களோட நிலக்கீழ் குடியிருப்பு அல்லது அடித்தள குடியிருப்புன்னு சொல்கிறோம். எப்பவும் வந்து அந்த மண் மேலே வீட்டுக்கு கீழே வந்து நல்ல ஒரு இதமான குளிராக இருப்பார். அதை வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட நான் அளந்து பார்த்தேன்னா 69 பாக 70 பாக செல்சியஸ் இருந்தது. அப்படியே வச்சுட்டு மூடி விட்டுருவோம். அப்போ எங்களோட மண்புழு உரம் வந்து இப்படி செய்கிறாங்க.
இது சரியான குளிரான நாடு. மண்புழு வந்து ஆகலம் குளிருக்கும் செத்து போயிடும். அப்போ ஆகலம் பக்கைக்கு நிற்காது. அதை எப்படி செய்கிறாங்க என்று சொல்லி அடுத்த இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். இது நாங்கள் மண்புழு விற்கிறது, அதாவது மண்புழு உற்பத்தி, மண்புழு உரம் உற்பத்தி இன்னொரு நாளை காட்டுறேன் மக்களே. நீங்கள் கேட்கலாம் மண்புழு எவ்வளோத்துக்கு விற்கிற நீங்கள்னு சொல்லி. இது இப்படி ஒரு கண்டெய்னரில் 3000 மண்புழு இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட $450 விற்கிற நாங்கள். குறைய ஆக்கள் வாங்குவினோம். பொதுவாக தமிழாக்கள் எங்கள்கிட்ட வாங்குறது இல்லை. அவையில் மண்புழு உரத்திரம் செய்கிற தமிழாக்கள் நான் நினைக்கல. எங்களை தவிர கனடாவில் யாராவது இருக்கணுமா தெரியல எனக்கு, இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அப்போ குறைய மண்புழுக்களும் வாங்குறவையில் ஒரு 10 மண்புழுவிலிருந்து நாங்கள் விற்கிறாங்க. ஆனால் 10 வந்து $5 அப்படி தான் விற்கிறாங்க. பொதுவாக ஆக்கள் ஒரு 300 400 மண்புழு வாங்கினோம். அது ஒரு 60 ரூபா 70 ரூபா அப்படி அந்த வகையில் கொடுப்போம். அப்போ நாங்கள் பொதுவாக வந்து ரெட் விகுலர் மட்டும்தான் செய்ய நாங்கள், சிவப்பு மண்புழு. மற்றது அந்த மீன் பிடிக்கிற ஆட்களுக்கு வந்து அது கனேடியன் விகுலர்னு சொல்கிறது. அது வந்து ஆகலம் கீழே போயிடும். அது கொஞ்சம் பெரிய மண்புழு. அது சம்மந்தமாக அப்புறம் இன்னொரு வேளை காட்டுறேன் நான் உங்களுக்கு. மண்புழுக்களுக்கும் சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் தேவை. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது இந்த பெட்டி இந்த சைடில் ஓட்டையில் போட்டு விட்டுருக்குறேன் சுவாசிக்கிறதுக்கு. அங்கே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இதில் ஓட்டையில் சின்ன சின்ன ஓட்டையில் போட்டு விட்ருக்கோம். ஏனென்றால் சில நேரம் எலிகள் போயிடும். அப்போ அதனால் திறந்து விட முடியாது. அவைக்கு இருட்டும் வேணும். மேலே மூடி போட்டு விட்ருவோம். அப்போ 2-3 நாளைக்கு எடுத்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடுவோம் மேலே. அவ்வளோதான்.